விஜய் டிவியில் அக்டோபர் அஞ்சாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட பிக் பாஸ் சீசன் நைன் மக்களிடையே பல்வேறு விமர்சனங்களை பெற்று வர நிலையில், இந்த ஷோ தமிழர்களின் கலாச்சாரத்தை சீரமைக்கும் வகையில் உள்ளதாகவும் இளம் தலைமுறையின் மனநிலையை பாதிக்கும் வகையில் இருப்பதாகவும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அறிக்கை மூலம் எதிர்ப்பு ஒன்று தெரிவிச்சிருந்தார். அதில் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தடை செய்யலைன்னா மக்களை திரட்டி ஒரு போராட்டம் நடத்துவேன்னு சொல்லியிருந்தார். இப்போ தான் இந்த கட்சியோட மகளிர் அணியினர் சென்னையில் இருக்கிற இவிபி சிட்டியில் பிக் பாஸ் செட்டுக்கு முன்னாடி இப்போ போராட்டத்தில் ஈடுபட்டுட்டு வராங்க. இந்த போராட்டம் இன்னும் தீவிரமாக இருக்க போகிறதுனால படப்பிடிப்பு நடைபெற்று வர அந்த வேல்ஸ் கார்டன் பில்டிங்க்கு வெளியில் நூறுக்கு மேற்பட்ட போலீஸார் குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதனால் அந்த அங்கே கொஞ்சம் பரபரப்பான சூழ்நிலை தான் ந நடந்துட்டு இருக்குது. இந்த போராட்டத்துக்கு பல பேர் எதிர்ப்பும் ஆதரவும் தெரிவிச்சிட்டு வர நிலையில் இந்த ஷோவில் காமிக்கப்படுற சில சீன்கள், அந்த போட்டியாளர்கள் பேசுகிற கான்வர்சேஷன் எல்லாமே குடும்பத்தோட பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கதாகவும், மேலும் சமூக பாதிக்க அதாவது சமூகத்தோட மதிப்பை பாதிக்கிற அளவு இருக்கதா பல பேர் குற்றம் சாட்டி வராங்க. சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா பல பேர் இது குடும்பத்தோட பார்க்கக்கூடிய ஷோ இல்லை, அதனால உங்கள் கிட்ஸ் எல்லாம் இதை பார்க்க விடாதீங்க அப்படின்னு நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் பதிவு பண்ணிட்டு வர்றதும் பார்க்க முடியுது. இந்த போராட்டம் இதோட முடியுமா இல்லை இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகுமான்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. நன்றி.